இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. வேற லெவல் போங்க நண்பர்களே. சேதனை ஒரு மாதிரி ஃபயர் மோட்ல இருக்காப்ல. அண்ணே இந்த ஃபயர் மோட் அப்படியே வச்சுக்கோங்க, அணைச்சிடவே அணைச்சிடாதீங்க. இந்த மோட் அப்படியே கண்டினியூ ஆகட்டும். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லா கேஸுமே இந்த மாதிரி ரோஸ்ட் வாங்குறதுக்கு தகுதியான ஆட்கள் தான். ஏன்னா ஒருத்தருக்குமே எதுவுமே பேச தெரியல, எல்லாமே எங்க இருந்தோ தப்பிச்சு வந்த மாதிரி எதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல சேதனை ரொம்ப சிம்பிளா எப்பா கமாருதீனே கம்முன்னு உட்காரு அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சிருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு சேதனை உள்ள சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாரு ப்ரோ, வீட்டுக்குள்ள ஏதாவது பாலிடிக்ஸ் போதா, இல்ல உங்களுக்கான பவர்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஏதோ கேட்டிருப்பாங்க. கமாருதீன் எப்பவும் போல தான் ஒரு ஹீரோ அப்படிங்கறத காட்டுறதுக்காண்டி, கெத்து காட்டுறதுக்காண்டி இல்லாத பொல்லாத விஷயங்களெல்லாம் எடுத்து போட்டு பேசணும்னு சொல்லிட்டு அண்ணன் வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாப்ல அப்படிங்கிறது தெரியுது. ஒன்னும் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, சார் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஏதாச்சும் பண்ணணும், எல்லாருமே சேர்ந்து எங்களை லக்ஸரி ஹவுஸ் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும், ஏதோ எல்லாரும் சேர்ந்து ஏதோ பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒன்னு சொல்றாப்ல. அண்ணன் என்ன சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கூட்டமா ஒரு பிளானை போட்டு லக்ஸரி டீமை அடிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்களாம். இதை தான் நம்ம கமாருதீன் அந்த இடத்துல சொல்ல ட்ரை பண்றாப்ல. பட் அவர் அங்க சொல்றது என்னன்னா, ஏதாச்சும் ஒரு வகையில லக்ஸரி ஹவுஸ் எப்படியாச்சும் இவங்க இப்படி பண்ணிடணும்னு பாக்குறாங்க சார், அவங்க எல்லாம் இப்படி பண்றாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி நடக்காப்ல. ஓகேவா? இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் இன்னொரு பாயிண்ட்டை ஆட் பண்றாரு. யாரு? நம்ம கமாருதீன் சார், இந்த விஷயத்துல சபரியும் இருக்காருன்னு எனக்கு தோணுது சார்னு சொல்லி சொல்றாப்ல. உனக்கு தோணுமியா? உனக்கு ஏன் தோணாது சொல்லி? ஏன்னா அவர் அங்க நல்ல பேர் எடுத்துட்டு இருக்காரு. அந்த தண்ணி பொறுப்பை ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டு கரெக்டா தண்ணியை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நீட்டா கேமரால பதிவாயிட்டு இருக்காரு. அது உன்னால பொறுத்துக்க முடியல. ஏன்னா நம்ம கமாருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வீட்டுக்குள்ள வேலையே செய்யலைங்கிறது நமக்கு தெரியும். அவரோட வேலையே அரோரா கூட்டு போய் எங்கேயா போஸ்ட் கொடுக்கறது, இல்லாட்டினா நம்ம ஆதிரை கூட எங்கேயா போஸ்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவருக்கான வேலைகள். அதை தாண்டி அவர் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். ஓகேவா? அப்படி இருக்கும்போது அதை தாண்டி ஒரு வேலை பார்ப்பாரு. என்ன வேலைன்னா, நம்ம தண்ணி பழத்திட்ட போய் தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு அவன் இவன் போடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தைகளை விட்டு ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் ஒரு ஹீரோ. ஓகேவா? அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், கமாருதீன் ஒரு ஹீரோ கைஸ். ஸோ அது மட்டும் தான் அண்ணனுக்கான வேலை. ஸோ சபரியை இப்போ அவருக்கு பிடிக்கல அப்படிங்க நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ சபரியுமே அந்த இதுல இருக்காரு. எது அந்த பிக் பாஸ் ஹவுஸ் எல்லாம் பிளான் போட்டு லக்ஸரி ஹவுஸ் அட்டாக் பண்ண பாக்குறாங்க, அதுல சபரியும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்காரு. என்ன கேட்டா சபரி அதுல கிடையாது. நீங்க சொல்லுவீங்களா ப்ரோ? நான் கவனிச்சிருக்கேன் ப்ரோ, நான் லைவை பார்த்த வரத்துக்கு ஒரு பிளான் போயிட்டு இருக்கிறது உண்மைதான். ஓகேவா? பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து லக்ஸரி ஹவுஸ் அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. சாப்பாடுல ஆகட்டும், இல்ல வேலை செய்யறதுல ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அதுல சபரி கிடையாது. ஏன்னா சபரி வெளியே மட்டும் தான் உட்காந்துருப்பாரு, உள்ள மத்த ஆட்கள் தான் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. சோ தேவை எல்லாமே சபரியை இந்த இடத்துல இழுத்து விட்டுட்டு இருக்காப்ல. இதுக்கு நம்ம சேதனை சொல்றது என்னன்னா, இப்ப எனக்கு என்னமோ நீங்க தான் உங்க டீமுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி ஒரு கூட்டத்தை உருவாக்கி பாலிடிக்ஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு பாயிண்ட் வைக்கிறாப்ல. இந்த இடத்துல நான் சேதனுக்கு ஆப்போசிட்டா ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன். ரொம்ப சாரி சேதனா, அப்படி கிடையாது கமாருதீன். ஏன்னா கமாருதீனை பொறுத்த வரைக்கும் அவரோட பணியே வெளியே சும்மா நின்று பெண்கள் கூட போஸ்ட் கொடுக்கறது மட்டும் தானே, மற்றபடி அவர் வேற பணி பண்ண மாட்டாரு. அதிகபட்சமா பண்ற பணியே தண்ணி பழத்துல போய் சண்டை போடுறது தான். அவர் எங்கெங்க கூட்டத்தை சேர்த்து பாலிடிக்ஸ் பண்ண போறாரு? அவ்வளவு திறமை இருந்தா அவர் அப்பவே ஸ்கோர் பண்ணிருக்க மாட்டாரா? வாய்ப்பு கிடையாது சார். நீங்க தயவு செய்து சேதனா இப்படி பண்ணாங்க சேதனா, கமாருதீன் ரொம்ப நல்லவர், தயவு செய்து இப்படி பேசாதீங்க ஓகேவா?
அந்த இடத்துல அடி அடிச்சோன்னே Kamaruddin buck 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 buck. Sir எனக்கு என்னன்னா எல்லாரும் சேர்ந்து சபரிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் சார். இந்த இங்க இருக்க எல்லாருமே சேர்ந்து அவரை மட்டுமே ஒரு மாதிரி சப்போர்ட் பண்றாங்க, அவருக்கு மட்டும் ரொம்ப ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது சார் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. சொன்னோடனே விஜய் சம காண்டாயிட்டாப்ல. நம்ம சேதனை காண்டாயி கமாருதீன் கம்முன்னு உட்காந்துருங்க, சரியா உட்காருங்க அப்படின்னு நம்ம கமாருதீன் ஏ இல்ல சார் நான் என்ன சொல்ல வரேன்னா சார் அப்படின்னு, நல்லா இருப்ப கமாருதீன் உட்காந்துரு, நான் கேட்கறது என்னமோ ஒண்ணு, நீ சொல்றது என்னமோ ஒண்ணு இருக்கு, தயவுசெய்து உட்காந்துருப்பா, அடுத்த தடவையாச்சும் நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லிட்டு சேதனை உட்கார வச்சிட்டாப்ல. இதுல உட்கார வச்சது கரெக்டு தான். இதுல சேதனுக்கு ஆப்போசிட்டா சொல்றதுக்கு கருத்துக்களே கிடையாது. ஏன்னா கமாருதீனுக்கு பேச தெரியல அப்படிங்கிறதா உண்மை. அவர்கிட்ட நீங்க ஏதாவது ஒரு பாயிண்ட் பேச போங்களேன், அவர் வேற ஏதாவது தான் பேசுவார். எடுத்துக்காட்டுக்கு நேத்து ஒரு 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 டம்மி சண்டை ஒன்று போச்சு நைட்டு, ஓகேவா? அதுல Sabari வந்து தண்ணியை பிடிச்சிருப்பார். அந்த இடத்துல Sabari கிட்ட சொல்லாம நம்ம கமாருதீன் வந்து வீட்டுக்குள்ள போயிருப்பார். அப்ப Sabari மட்டும் தான் தனியா அந்த டேங்க் எழுதிட்டு போய் தண்ணி பிடிச்சிருப்பார். அதுக்கு Sabari வந்து கமாருதீன் போயிட்டு, கமாருதீன் சொல்லிட்டு போயிருக்கலாம், கமாருதீன் இதுக்கு தான் நீங்க இங்க இருங்கன்னு சொன்னேன், ஏன் கமாருதீன் இப்படி பண்றீங்க, ப்ளீஸ் கமாருதீன் நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் பேசியிருப்பார். இவ்வளவு வார்த்தைகள் தான் பேசினார். இதுக்கு கமாருதீன் நேத்து ஒரு மணி நேரமா சண்டை போட்டார். என்ன செஞ்சாரு தெரியுமா? டேய் நீ என்னடா பெரிய ஆளடா, ஏய் நீ சீரியல் ஆக்டரடா, டேய் அம்பளதான்டா, உனக்கு கப்பு வேணுமா வச்சுக்கோடா, ஏய் நீ பெரிய ஆள் தான்டா, நீ வேலை பாக்குறடா, ஆமாடா நீ ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு கத்துறாருன்னே தெரியல, கடந்து கத்திட்டு இருந்தார். அவர் விட்ட வார்த்தைகள் ஃபுல்லா டே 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 நீ ஆமா டே, நீ பெரிய ஆள் தான் டே, நீ தான் வின் பண்ணிட்டே, நீ தான் மாசு டே, நான்லாம் டம்மி தான் டே, நான் வீட்டுக்கு போறேன் டே, நான்லாம் வேஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு கத்துனார் ஏன் கத்துனாருன்னு தெரியாம ஒரு மணி நேரமா கத்திட்டு இருந்தார், ஓகேவா? அப்புறம் இன்னைக்கு காலையில கூட ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆச்சு. யார் நம்ம ஒரு 3 பேர் இருக்காங்களா வீட்டுக்குள்ள தெரப்பி தேவைப்பட்டு ஒரு 3 பேர் சுத்திட்டு இருக்காங்கல்ல, நம்ம விஜய் பாரு, அப்புறம் நம்ம தண்ணிப்பழம், சிங்கியரசன், இந்த 3 பேர்ட்டையும் தேவையில்லாம பேசி ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆச்சு. அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் கமாருதீனுக்கு பேச தெரியல அப்படிங்கிறத ஒரு ப்ரொமோவை போட்டு காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு கமாருதீனுக்கு வெறியா ரோஸ்ட் இருக்கு காய்ஸ். கமாருதீனுக்கு வெறியா ரோஸ்ட் இருக்குது. கமாருதீனுக்கு மட்டும் இல்ல, எஃப்ஜே அப்புறம் பார்வதி, இந்த 3 பேருக்குமே வெறியான ரோஸ்ட் இருக்கு போல. அது என்னென்ன, யார் யாருக்கு என்னென்ன பாராட்டுகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன் ப்ரோ. கமாருதீனா ஒரு 5 நாள் 6 நாள் நம்ம பார்த்துருக்கோம், ஓகேவா? தண்ணி இன்சார்ஜா ஒரு 5 நாளா பார்த்துருக்கோம். அவர் உண்மையாவே அந்த வேலையை கரெக்டாக பார்த்தாரா? அதாவது அந்த வேலைக்கு நியாயமா இருந்தாரா? அவருக்கான பதவிக்கு நியாயமா இருந்தாரா? அதை மட்டும் தயவுசெய்து சொல்லுங்க. கமான்ல சே எஸ் ஆர் நோ அப்படிங்கிறது மட்டும் எனக்கு வேணும். அவர் உண்மையாவே அந்த வேலைக்கு நியாயமா இருந்தார் ப்ரோ, அந்த அந்த பதவிக்கு உண்மையா இருந்தார் ப்ரோ, அப்பப்போ தண்ணியை இழுத்து இழுத்து பிடிச்சார் ப்ரோ, அங்கேயே கிடையா படுத்து கிடந்தார் ப்ரோ, அவர் சொல்றது எல்லாமே உண்மை ப்ரோ அப்படின்னா மறக்காம எஸ் போடுங்க. இல்ல ப்ரோ அந்த மனுஷன் நீங்க சொல்ற மாதிரி வீட்டுக்குள்ள தான் சுத்திட்டு இருந்தாரு, Sabari தான் அதிகமா வெளியே உட்கார்ந்துருந்தாரு, எப்பவோ ஒரு தடவை தான் கமாருதீன் வெளியே வந்து பாப்பாரு, மற்ற டைம்ல உள்ள வந்து அரோரா கூட போஸ்ட் கொடுத்துட்டு தான் நிப்பாரு, அதை தான் பண்ணாரு ப்ரோனா மறக்காம நோ போட்டுருங்க, ஓகேவா? அவர் வேலை செஞ்சா எஸ், வேலை செய்யலாம் நோ. ஏன்னா எனக்கு நானும் தெரிஞ்சுக்கணும், நான் லைவ் பார்த்த பொறுத்து என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும். ஸோ மொத்தத்தில் இங்க சபரிக்கான ஓட்டு அதிகமாக போகுது.
சபரிக்கான ஓட்டு அதிகமாகும் போது, ஏன்னா தேவையில்லாம ஒரு அடிக்கும் போது சபரிக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல வந்து ஒரு சிம்பத்தி வர ஆரம்பிக்கும், சிம்பத்தி ஓட்டுகள் வர ஆரம்பிக்கும். அந்த மனுஷன் சும்மா தானே இருக்கான், அந்த மனுஷன் அவன் பாட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கான், எதுக்கு அந்த மனுஷனை இவர் நோண்டிட்டு இருக்கான், கமாருதீனுக்கு இதே வேலையா போச்சுன்னு சொல்லிட்டு சபரிக்கு மக்கள் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி தண்ணி பழத்துக்கு டே 1ல இருந்து இப்போ மக்கள் சப்போர்ட் கொடுத்து 1.5 லட்சம் ஓட்டுகளை போட்டு வச்சிருக்காங்களோ, சேம் அதே மாதிரி தான் நடக்கும். எப்படி சேம் அதே மாதிரி தான் நடக்கும். அது ஆக்சுவலாக இப்படி யாரையுமே அட்டாக் பண்ணக்கூடாது. இந்த பிக் பாஸ்க்கான ஒரு டாப்பிக்கே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள இருக்க 20 பேருக்குமே இந்த பிக் பாஸை பற்றி தெரியல. அங்கே போய் சும்மா ஒருத்தரை நோண்டி அட்டாக் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் ஒருத்தரை நோண்டி அட்டாக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆள் வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. என்னதான் வீட்டுக்குள்ள போன தண்ணி பழத்தை நம்ம கோமாளியா பார்த்தாலும் இப்போ அவர் தான் ஹீரோ வீட்டுக்குள்ள. அவருக்கு தான் அதிகபட்ச ஓட்டுகள், அதிகப்படியான கைத்தட்டல் வந்திருக்கு. ஸோ இந்த வீட்டுக்குள்ள யாருமே ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடாது. அந்த ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் மேலே போய்கிட்டே இருப்பார், நீங்கள் கீழே வந்துக்கிட்டே இருப்பீங்க. எடுத்துக்காட்டுக்கு பல சீசன் இருக்குது. அர்ச்சனா சீசன் ஆகட்டும், அசீம் சீசன் ஆகட்டும், லாஸ்ட் சீசன் முத்துக்குமரன் சௌந்தர்யா சீசன் ஆகட்டும், எல்லா சீசனுமே கவனிச்சிங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து ஒருத்தரை மட்டும் அடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது அந்த ஒரு நபருக்கான ஓட்டுகள் எகிரிட்டே இருக்கும். பட் வீட்டுக்குள்ள உள்ளவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்கோம், அவன் ஒரு டம்மி பீஸ், நம்ம அவனை செஞ்சுட்டு இருக்கோம்னு நினைப்பாங்க. பட் அப்படி இருக்காது. ஸோ அதை முதல் புரிஞ்சுக்கணும். ஸோ மொத்தத்தில் கமாருதீன் பயங்கர மொக்க வாங்குறாப்புல. அவர் வேஸ்ட் ப்ரோ. என்ன பொறுத்த வரைக்கும் அவர் வேஸ்ட். அவர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதே வேஸ்ட். ஏன்னா அவருக்கு சண்டை போட தெரியல, எதுவுமே தெரியல. அதே மீறி சண்டை போட்டாலும் வார்த்தைகளை தான் கடத்துறாரு, பாடி ஷேமிங் பண்றாரு. அப்படியும் பண்ணாலும் அதுல நிலையா நிற்க மாட்டேங்காரு. 10 நிமிஷத்துல ரிட்டர்ன் போயிட்டு சாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காரு. அதை தாண்டி அவர் எதுவுமே பண்ண மாட்டேங்காரு. நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா பயம் கொடுத்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க கவனிச்சுனா தெரியல, லைவ்ல வந்து ஒரு மாதிரி பதறி போய் பாருட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு, நான் நிறைய வார்த்தை விட்டுட்டேன், டீம் கிட்ட ஏதாவது பேச முடியுமா, டீம் கிட்ட பேசி அந்த இதெல்லாம் கட் பண்ண முடியுமா, டெலிகாஸ்ட் பண்ணாம வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு பாருட்ட கேட்டுட்டு இருக்காப்ல. ஸோ புரியுதா, இவர் சேனல் ப்ராடக்ட். ஸோ எப்படியாச்சும் நம்ம இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒன்று பண்ணாலும் சேனல் வந்து வெளியே போட மாட்டாங்க, இல்லை நம்ம எப்படியாச்சும் பேசி அதை சரி பண்ணிடலாம் நினச்சி உள்ள வந்திருப்பார் போல. பட் சேனல் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, 24x7 வந்துடும். மேபி 1 hour எபிசோட்ல உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஏன்னா நேற்று நடந்த நிறைய விஷயங்கள் 1 hour எபிசோட்ல வரல. இவர் நிறைய இடங்கள்ல வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி விஷயங்கள் 1 hour எபிசோட்ல வராது, அது பயங்கரமா காப்பாத்திடுவாங்க. பட் லைவ்ல வந்துடும். ஸோ அந்த வேளை நேற்று கூட பயந்து பயங்கரமா பேசிட்டு இருந்தார். இது எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு சேதுன்னு இன்னைக்கு செதுக்க போறாப்ல. அண்ட் ஒரு எவிக்ஷன் இருக்கு காய்ஸ், ஹாப்பியா சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு எவிக்ஷன் இருக்குது, சந்தோஷமா இருங்க. அது யார் அப்படிங்கிறத நான் அடுத்த அப்டேட் பண்றேன். ஸோ பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.